இன்றைய ஐஎன்எம் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய அமர்வு கராச்சியில் நடந்தது. அதில் முக்கியமான தீர்மானமெல்லாம் எடுத்தாங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இந்திய அரசு சட்டம் போட்டாங்க. அந்த சட்டத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு பிறகு இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் முறையாக ஆட்சி அமைச்சாங்க. அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவல்லாம் ஸ்கூல் புக்கில் பத்தாம் வகுப்புலையும் இருக்குது, பன்னெண்டாம் வகுப்புலையும் இருக்குது. இரண்டு வகுப்பில் இருக்கிற தகவலையும் நம்ம ஒன்றா சேர்த்து தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல இந்திய தேசிய காங்கிரஸுடைய கராச்சி கூட்டத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தா ஜவஹர்லால் நேரு. நேருவுடைய தலைமையில் இந்திய தேசிய காங்கிரஸ் மிகப்பெரிய இயக்கமாக உருவாச்சு. ஏகப்பட்ட விவசாயிகள் சேர்ந்தாங்க, ஏகப்பட்ட தொழிலாளர்கள் சேர்ந்தாங்க, ஏகப்பட்ட மக்கள் இந்திய தேசிய காங்கிரஸில் சேர்ந்தாங்க. குறிப்பாக விவசாயிகளாக சேர்ந்தாங்க இல்லையா, விவசாயிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குள்ளேயே கிசான் சபா அப்படின்னு சொல்லக்கூடிய விவசாயிகள் சங்கத்தை உருவாக்கிக்கிறாங்க. தொழிலாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய தொழிற்சங்கத்தில் உருவாக்குறாங்க. இப்படி ஆளாளுக்கு நிறைய சங்கங்களை உருவாக்கிட்டு எல்லாருமே ஒட்டு மொத்தமாக ஆங்கில அரசை எதிர்க்கிறாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் மிகப்பெரிய இயக்கமாக உருவெடுத்திருக்குங்க. குறிப்பாக நம்ம ஜவஹர்லால் நேருவை பற்றி சொல்லணுன்னா அவர் சமத்துவத்தை பற்றி பேசக்கூடியவர், சோசலிச கருத்துக்களை பற்றியும் பேசக்கூடியவர். ஸோ காங்கிரஸ் ஒரு சோசலிச கட்சி மாதிரி தான் அவருடைய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இருந்திருக்குங்க. இந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் மார்ச்சில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய கூட்டம் கராச்சியில் நடக்குதுங்க. கராச்சி எங்கே இருக்குன்னு பார்த்தா பாகிஸ்தானில் இருக்குது. அந்த கராச்சியில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு தலைமை வகித்தவர் யார் அப்படிங்கிறது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். யாருன்னு பார்த்துக்கோங்க, சர்தார் வல்லபாய் பட்டேல். மிக மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் தலைமை வச்சிருக்காரு. இந்த மாநாட்டில் என்ன சிறப்புன்னு பார்த்தா அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகள் பற்றிய ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமான தீர்மானங்க. அடிப்படை உரிமையை பற்றியும் பேசியிருக்காங்க, அடிப்படை கடமையை பற்றியும் பேசியிருக்காங்க. குறிப்பாக இதை பேஸ் பண்ணி பிறகு இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து உரிமை பட்டியல் அப்படிங்கிற பட்டியலை வெளியிடுது. அந்த பட்டியலில் காந்தியடிகளுடைய அகிம்சை கொள்கைகள், நேருடைய சோசலிச கருத்துக்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்கு. ஒரு பட்டியல், அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க. எங்களுடைய தீர்மானத்துடைய ஸ்டேட்மெண்ட் இதுதான் அப்படின்னு விட்டுருக்காங்க. குறிப்பாக இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை சொல்லணும். இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து பாகிஸ்தானில் இரண்டே இரண்டு இடத்துல தான் நடந்திருக்கும். ஒன்று லாகூர், இன்னொன்று கராச்சி. இந்த ரெண்டு இடத்தையும் மட்டும் முக்கியமாக பார்த்துக்கோங்க. குறிப்பாக இந்த அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகளை பற்றிலாம் பேசுனாங்க இல்லையா, இந்த தீர்மானம் தான் பிறகு இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பொழுது அதுக்குள்ளே இடம்பெற்றிருக்கு. எங்கே இடம்பெற்றிருக்குன்னா அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பின் பகுதி மூணில் இடம்பெற்றிருக்கு. அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் பகுதி நாலில் இடம்பெற்றிருக்கு. இதை பற்றி நம்ம பாலிட்டியில் படிச்சிருப்போம். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த கராச்சி அமர்வுடைய தீர்மானம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் காங்கிரஸ் தவிர இடதுசாரி இயக்கங்களும் கொஞ்சம் வலிமையாக இருந்திருக்காங்க. குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, பொதுவுடைமை கட்சி கொஞ்சம் வலிமையாக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை தடை பண்ணிட்டாங்க. பிரிட்டன் கவர்மெண்ட்டு தடை பண்ணிட்டாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா காங்கிரஸ்குள்ளேயே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படிங்கிறது உருவாகுதுங்க. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு உருவாகுது. யார் யார் உருவாக காரணமாக இருக்காங்கன்னு பார்த்தா ஜெயபிரகாச நாராயணன், ஆச்சாரிய நரேந்திர தேவ், மினு மசானி இவங்கெல்லாம் சேர்ந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே காங்கிரஸ் சமதர்ம கட்சி, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தொன்று அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குங்க. இந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இந்திய அரசு சட்டம் இயற்றப்படுது. மிக முக்கியமான சட்டங்க. இந்த சட்டத்தை எப்படி போட்டாங்கன்னா சைமன் குழுவுடைய அறிக்கை, மூன்று வட்டமேஜை மாநாடுடைய தீர்மானம், இதை பேஸ் பண்ணி தான் இந்திய அரசு சட்டத்தை போட்டிருக்காங்க. சைமன் குழுவை பற்றியும் வட்டமேஜை மாநாடை பற்றியும் ஐஎன்எம் டாப்பிக்கில் நம்ம நிறைய வீடியோ போட்டாச்சு. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்க்கணும்னு நினச்சா எல்லா வீடியோவுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இந்திய அரசு சட்டத்தில் நிறைய சிறப்பு அம்சங்கள் இடம்பெற்றிருந்ததுங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். மாகாணங்களில் செயல்பட்டு வந்த இரட்டை ஆட்சி ஒழிக்கப்பட்டிருக்குங்க. இரட்டை ஆட்சி இதை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஒரு மாநிலத்தில் இருக்கிற அமைச்சரவையை இரண்டாக பிரிச்சுக்குவாங்க. பாதி ஆங்கிலேயர் வச்சுருப்பாங்க, பாதி இந்தியர்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. இந்தியர்கிட்ட இருக்கிற துறையெல்லாம் எப்படி இருக்கும்னா எல்லாமே வந்து நோஞ்சான் டிபார்ட்மெண்ட்டு, கல்வி, சுகாதாரம் போன்ற வருமானம் வராத டிபார்ட்மெண்ட்டை இந்தியர் தலையில் கட்டிட்டாங்க. அதுவே பாதுகாப்பு, நீதி, நிதி எல்லாமே வந்து ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. இப்படி இரண்டாக பிரிஞ்சு பண்ணதான் இரட்டை ஆட்சின்னு சொல்லுவாங்க. இந்த இரட்டை ஆட்சி எப்போ அறிமுகம் செய்யப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் அறிமுகம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய சட்டத்தில் இந்த இரட்டை ஆட்சி நீக்கப்பட்டது. நீக்கம் பண்ணிட்டு மாகாணங்களில் தன்னாட்சியை அறிமுகப்படுத்திட்டாங்க. இது அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநிலங்களுக்கிடையே ஏற்படும் சிக்கலை தீர்த்து வைக்க கூட்டாட்சி நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் மாதிரி ஒரு கூட்டாட்சி நீதிமன்றத்தை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டாட்சி ரிசர்வ் வங்கியையும் உருவாக்கலாம்னு சொல்லிட்டாங்க. மத்தியில் கூட்டாட்சி அரசாங்கத்தை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கூட்டாட்சி அரசாங்கம்னா அகில இந்திய அளவில் ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி அதை வச்சு தான் நிர்வாகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அகில இந்திய அளவில் ஒரு கூட்டாட்சி அரசாங்கத்தை எங்கே அமைக்கணும், மத்தியில் அமைக்கணும்னு சொல்லிட்டாங்க. இவங்க அந்த கூட்டமைப்பு உருவாக்கணும்னு சொல்லிட்டாங்களா, அதை பேஸ் பண்ணி கூட்டமைப்பு உருவாக்கப்படுது. அதில் யார் யார் ஜாயின் பண்ணுறாங்கன்னு பார்த்தா பதினோரு மாகாணங்கள் சேர்றாங்க, ஆறு தலைமை ஆணையரக மாகாணங்கள் சேர்றாங்க, பிற சிற்றரசுகள் அவங்களும் இடம்பெற்றிருக்காங்க. எல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டாட்சியை மத்திய அளவில் உருவாக்குறாங்க. இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாக்குரிமையை கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் வச்சுருக்காங்க. வாக்குரிமை சொத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்டது. அதாவது சொத்து இருந்தால் தான் நமக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருந்தால் தான் நம்ம ஓட்டு போட முடியும். சொத்து இல்லாத ஏழையாக இருந்தால் ஓட்டெல்லாம் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அதை வச்சு பார்க்கும்பொழுது அப்போ இருந்த மக்கள் தொகையில் பத்து சதவீத மக்கள் மட்டுமே ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற மாதிரி நிலை இருந்திருக்குங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டப்படி தான் பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டது. மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டம் எப்போ நடைமுறைக்கு வருது அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் தேர்தலை அறிவிக்கிறாங்க. இந்த சட்டத்தை பேஸ் பண்ணி தேர்தல் அறிவிக்கிறாங்க. அப்போ தான் இந்த சட்டமே அமலுக்கு வருது. தேர்தல் அறிவித்த உடனே இந்திய தேசிய காங்கிரஸும் தேர்தலில் இறங்குது. எல்லா கட்சிகளும் தேர்தலில் நிற்கிறாங்க. இந்திய தேசிய காங்கிரஸும் நிற்கிது. இந்திய தேசிய காங்கிரஸ் பதினோரு மாகாணங்களில் போட்டியிடுது. அதில் ஏழு மாகாணங்களை வெற்றி பெறுது. எந்தெந்த மாகாணங்கள் பார்த்தா மதராஸ், பம்பாய், மத்திய மாகாணங்கள், ஒடிசா, பீகார், ஐக்கிய மாகாணங்கள், வடமேற்கு எல்லை மாகாணம். இந்த ஏழு மாகாணங்களில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஜெயிக்குதுங்க. ஆனால் எத்தனை இடங்களில் ஆட்சி அமைக்குதுன்னு பார்த்தா எட்டு இடங்களில் ஆட்சி அமைக்குது. ஏழு தானே பார்த்தோம். எட்டாவது இடம் என்னன்னு பார்த்தா அசாமில் சர் முகமது சாதுல்லா அப்படிங்கிற ஒரு தலைமையில் அசாம் பள்ளத்தாக்கு முஸ்லீம் கட்சின்னு ஒரு கட்சி இருந்தது. அந்த கட்சியோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு காங்கிரஸ் அங்கே ஆட்சியை பிடிக்குது. மொத்தம் எட்டு இடங்களில் காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்குது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த உடனே நிறைய சீர்திருத்தங்களை பண்ணியிருக்காங்க, நிறைய நன்மைகளை பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்ப்போம். அரசியல் பேச்சுகள் பற்றி சிஐடி ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஆங்கில கவர்மெண்ட்டு முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு அரசியல் தலைவர் மேடையில் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத வச்சு அந்த சிஐடி ரிப்போர்ட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டெல்லாம் இனிமேல் கொடுக்க தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. காவல்துறையுடைய அதிகாரங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. காவல்துறைக்கு அப்படின்ட்டு இருக்கிற அதிகாரங்களை கட்டுப்படுத்துகிறாங்க. கோவில் நுழைவுச் சட்டம் இயற்றப்படுது. எல்லாருமே கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. தொழிலாளர்களுடைய பணி நிலைமையை வந்து சீராக்க நிறைய விதிகளை உருவாக்குறாங்க. கல்வி, பொது சுகாதாரத்துக்கு சிறப்பான கவனமெல்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர்களுடைய சம்பளத்தை குறைக்கிறாங்க. முன்னாடி அமைச்சர்களுக்கு இரண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ காங்கிரஸ் வந்த உடனே இரண்டாயிரம் ரூபாய் கிடையாது, ஐநூறுரூவா போதும் அப்படிங்கிற மாதிரி ஊதியத்தையும் குறைச்சிட்டாங்க. தேசியவாதிகளுக்கு எதிராக முன்னாடி செய்யப்பட்ட நடவடிக்கைகள், ஆங்கில அரசால் மேற்கொள்ளப்பட்ட எல்லா நடவடிக்கையும் ரத்து செய்யப்படுது. அரசுகிட்ட இருந்த அவசர கால அதிகாரங்கள், அவசர காலம்னா அரசு வந்து என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதிகாரம் இருந்தது. அந்த அதிகாரத்தை இவங்க திரும்ப வாங்கிக்கிட்டாங்க. அதே மாதிரி அப்போ வந்து எல்லா கட்சிகள் மீதும் ஆங்கில அரசு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தடைகள் போட்டிருந்தாங்க. அந்த தடைகள் மற்றும் வழக்குகளை ரத்து பண்ணாங்க. குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி தவிர, கம்யூனிஸ்ட் கட்சியை மட்டும் அவங்க எதுவும் பண்ணலை. மற்ற கட்சிகள் மேலே போடப்பட்ட எல்லா வழக்கு எல்லா தடையையும் நீக்கம் பண்ணிட்டாங்க.
தேசிய அளவில் பத்திரிகை மீது விதிக்கப்பட்டிருந்த எல்லா கட்டுப்பாடுகளையும் நீக்கம் பண்ணிட்டாங்க. இப்படி நிறைய சீர்திருத்தங்களை காங்கிரஸ் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சி அமைச்ச எட்டு மாகாணங்களில், குறிப்பாக ஜெயிச்ச ஏழு மாகாணங்களில் மதராஸ் மாகாணமும் ஒன்று. அப்போ காங்கிரஸுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தா ராஜாஜி. ராஜாஜி தான் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை தமிழ்நாட்டில் அமைச்சவர். ராஜாஜி ஆட்சி அமைச்ச பிறகு நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வந்திருக்காரு. என்னன்னு பார்த்தா மதுவிலக்கு. மதுவிலக்கை பரிசோதனையாக சேலத்தில் அறிமுகம் பண்ணியிருக்காரு. மதுவிலக்கை பரிசோதனை முயற்சியாக சேலத்தில் அமல்படுத்தியிருக்காரு. அதனால் ஏற்படக்கூடிய நட்டத்தை சரி பண்ண விற்பனை வரியை கொண்டு வந்திருக்காரு. மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் டி பிரகாசம் அப்படிங்கிற ஒரு தலைவர் இருந்திருக்காரு. அவருடைய முயற்சியால் ஜமீன்தார்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த நிலங்கள், அந்த நிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய விவசாயிகளுடைய நிலை என்னவா இருக்குது அப்படிங்கிறத ஆராயறதுக்காக விசாரணை குழுவும் அமைக்கப்பட்டிருக்கு. ஏகப்பட்ட சீர்திருத்தங்களை பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட காலம்தான். இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிக்கும். இரண்டாம் உலகப் போரில் காங்கிரஸை கேட்காமலேயே இந்தியர்களை போரில் ஈடுபடுத்துவாங்க. அதை எதிர்த்து காங்கிரஸ் எல்லா இடங்களையும் ராஜினாமா பண்ணுவாங்க. இப்படி உங்களுடைய குறுகிய கால ஆட்சியும் வந்து முடிவுக்கு வந்துடுங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய நேதாஜி அவர்கள் வந்து மிகப்பெரிய தலைவராக உருமாறுவார். அவரை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.